ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் பெரிய நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். தீபாவளி வரிசை கொடுக்க. அவங்க வீடு எங்கே இருக்குன்னா அம்பகத்தூர் பெரிய கடத்தரில் இருக்குது. ஜூஸ் கடையும் ஃபேன்சி ஸ்டோரும் வச்சுருக்காங்க. தீபாவளிக்கு வந்து வளையல் மாலை எல்லாமே வாங்கிக்கலாம். வாங்க நம்ம தீபாவளி வரிசை கொடுத்துட்டு வரலாம். போமா? வாங்க போகலாம்.
நிப்பாட்டுமா போய்.
என்னது சாப்பாடு போறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பெரிய நாத்தனார் வரிசை கொடுக்க வந்திருக்கோம். தீபாவளி வரிசை. சாப்பாடை பாருங்க. சோறு, முட்டை, சிக்ஸ்டி ஃபைவ், மட்டன் குழம்பு. எனக்கா
ஹரி, கையில வச்சு சாப்பிடுறியா?
குழம்பு.
என்ன பண்ணிட்டு இருக்கியா?
வளையல் பார்த்துருந்தோம். இதுதான் இந்த வருஷம் நியூ மாடல் வளையல். இதுதான் காசு அதிகம்.
மாடலா?
நியூ மாடல். நாங்கள் மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். கடை வியாபாரத்துக்கு வந்து. சூப்பராக இருக்கா? இது வந்து நூற்றி எழுபது ரூபா.
என்னடி?
நான் குறைச்சி தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது இங்கே உட்காந்துக்க, உட்காந்துக்க.
நிறைய கலர்.
அப்புறம் நீ என்னம்மா பண்ற?
பாப்பாக்கு தோடு வேணுமா, வளையல் வேணுமா? அரே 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 பாருங்க, நிறைய கலர்.
நான் போய் வாங்கி கொடுத்துருக்கேன்.
வயலட் கலர். ஏய், இதில் வித்துருச்சு போல இருக்கே.
ஆ,
ரெண்டு கலர் வித்துருச்சு. நல்லா இருக்குல்ல கலர்? இதில் போட்டிருக்க ரேட்டு தானா?
என்ன மாதிரி அத்தை கடையில் வந்து என்னென்ன எடுத்துக்கிட்டு இருக்கா?
அம்மா, இங்க இருக்கு பாரும்மா. அம்மா, அங்க ஆப்பிள் சாப்பிட்டு தேடிட்டு இருந்தோம்ல, அங்க பாரு.
ஒளிராமன்.
ஆ, ஆப்பிள் சாப்பிட்டு தேடிட்டு இருந்தோம்ல, அங்க பாரு.
என்ன?
பரிசு.
சரி, நம்ம எனக்கு என்ன கலர் எடுக்கலாம்?
எடுத்துட்டோம்.
தீபாவளிக்கு வருங்க. வளையல்லாம் எல்லாம் எடுத்துட்டோம். எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வளையல், நெக்லஸ், அப்புறம் கிளிப்பு. எல்லாரும் வளையல் எடுத்தோம்னா ஹரி வந்து ஒரு பவுச் எடுத்து வச்சுருக்கோம்.
காமி.
அவன் பங்குக்கு ஒரு பவுச் எல்லாருக்குமே எடுத்துட்டோம். அது தோடு.
இங்க பாரு.
எனக்கு இருக்குது.
நல்லாதான் இருக்குமா, இதை வச்சுக்கிறேம்மா.
சூப்பராக இருக்குது. நியூ கலெக்ஷன் இந்த வளையல்லாம் சூப்பராக இருக்குது.
இந்தா இந்தா.
போட்டா
இதையும் பில் போட்டு.
அது பொட்டு வைக்காம இருக்கலாமே.
இந்த புட்டா எனக்கு இந்த
இத்தனை பொட்டு.
என்ன என்ன வாங்கிட்டீங்களா?
ஐநூறுரூவாய்க்கு வாங்குறவங்களுக்கு இது மாதிரி ஒரு கூடை. நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோமா, அதனால ரெண்டு தந்துருக்காங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், எக்ஸ்ட்ரா எங்களுக்கு தனியாக தந்துடுவாங்க. இது வந்து ஆயிரரூவா, இது ஒரு ஐநூறுரூவா இருக்குமா, இருக்கும், கூடவே தான் இருக்கும். ஆனால் கடையில் இருந்தெல்லாம் வாங்க ஐ ஐநூறுரூவாய்க்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கும்.
கடை ஓனர் காமிங்க.
அவங்க தான் அக்கா, பார்த்துக்கிடுங்க. அவங்க தான் கடை ஓனரு.